Hi all, welcome to Shenba Nivas. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு காடை கிரேவி, காடை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சிக்கனை விட காடையில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த காடையை யூஸ் பண்ணி எப்படி குழம்பு செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸ் உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் வந்து ஒரு ½ kg காடை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு கடையிலேயே. இதுக்கப்புறம் இது வந்து மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக தான் இருக்குது, ரொம்ப பெரிய பீசஸ் கிடையாது. இப்போ வந்து ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசிப்பூ இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஹோல் கரம் மசாலா. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சோம்பு, 2 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சாப்பரில் போட்டு ரொம்ப பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விடுங்க, அதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் 2 தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுவும் நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இது வேகிறதுக்கு 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், இதெல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் மட்டும் 1/4 ஸ்பூன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். இந்த மசாலா பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற காடை எடுத்து இதில் போட்டுக்கலாம். தண்ணி எதுவும் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு அந்த காடை அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா அப்படியே கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக விட்டுடுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த காடை நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ வந்து ஒரு 2 சில்லு தேங்காவை நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் ஊற்றிக்கிட்டேன். இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு காரமெல்லாம் இப்போ செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி வச்சு அகைன் ஒரு 5 to 10 minutes வேக விட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆகிடும். காடையும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், காடை எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. காடை யூஸ்வலாக வந்து குக்கரில் செய்வாங்க. குக்கரில் செய்யும்போது ரொம்ப குழஞ்சு போயிடும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஒரு 10 to 15 minutes low ஃப்ளேமில் வேக வச்சாலே போதும், சூப்பராக வெந்துடும். அவ்வளோதான். சுட சுட சாப்பாடோட இந்த குழம்பை சர்வ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா செம்ம அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.